நம்முடைய பாவங்களுக்காக இன்று இயேசு நமக்காக வே- இந்த உலகத்திலே பிறந்தார். நம்முடைய பாவங்கள், நம்ம எப்படிப்பட்ட பாவம் பண்ணியிருந்தாலும் இந்த உலக- நம்ம பாவத்தை மன்னிக்க யாருமே கிடையாது. ஆனா நம்மளோட பாவம் பெரிய பாவமா இருந்தாலும், மன்னிக்க முடியாத பாவமா இருந்தாலும் அதை மன்னிக்க ஒரே ஒரு ஒருத்தரால் மட்டும்தான் முடியும்.
ஃபோட்டோ எடுப்பீங்களா? ஃபோட்டோ எடுக்கலாம், லேட் எடுங்க.
அவர்தான் இயேசு. அந்த மன்னிப்புக்கான நாடகத்தை இதை உங்கள் முன்பு.
ஜான்சன் சொல்லுங்க.
மன்னர் என்ன ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கிறார்?
எனக்கும் தெரியவில்லை, அவரிடமே கேட்டுக்கொள்வோம். மன்னா, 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 என்ன ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கிறீ?
என்ன? அது ஒன்றுமில்லை அமைச்சரே, எனக்கு நீண்ட நாட்களாக என்ன நெஞ்சத்தில் ஒரு ஆசை, இந்த உலகத்திலே யாரும் அணியாத ஒரு ஆடையை நான் அணிய வேண்டும். அது விலையுயர்ந்த மதிப்புகளால் மதிப்பான ஆடையாக இருக்க வேண்டும் என்பதே எனது ஆசை.
அதே
அந்த ஆடையை கொண்டு வருபவருக்கு பத்தாயிரம் பொற்காசுகள் வழங்கப்படும் என்று பாரெங்கிலும் முரசு கொட்டி அறிவியுங்கள். அவ்வாறு அதில் ஏதேனும் தவறு நேர்ந்தால் பத்து சவுக்கடி நடக்கும் என்பதை தெரிவியுங்கள்.
மன்னரின் ஆசையை நிறைவேற்றுகிறேன்.
இதனால் சகல ஜனங்களுக்கும் தெரிவிக்கப்படுவது என்னவென்றால், நம் நாட்டு மன்னருக்கு இதுவரை அணிந்திர இதுவரை யாரும் அணிந்திராத ஆடை அணிந்து பார்க்க வேண்டும் என்ற ஒரு வினோதமான ஆசை வந்துள்ளது. அப்படிப்பட்ட ஆசையை நிறைவேற்றுபவர்களுக்கு, அப்படிப்பட்ட ஆடை தைத்துக் கொண்டவர்களுக்கு பத்தாயிரம் பொற்காசுகள் வழங்கப்படும். அம், அம்மன்னரை ஏமாற்றினால் பத்து சவுக்கடிகள் தவறாது வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். டும் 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 டும்.
மன்னர் தங்களை காண வியாபாரி வந்துள்ளார்.
அவரை வர சொல்லும்.
வரும்.
மன்னா வணக்கம் மன்னா.
ஆ, அமருங்கள். வேண்டாம் வேண்டாம், முதலில் தங்களது ஆடையை காட்டிவிட்டு அதன் பின்பு அமருங்கள்.
உங்களுக்கு இதன் பற்றி சிறப்புகளை நான் பற்றி சொல்கின்றேன்.
ஆம், சொல்லுங்கள்.
இது சுமேரியா நாட்டில் நாட்டிலிருந்து உங்களுக்காக இரவும் பகலும் தைத்து கொண்டு வந்த ஆடை மன்னா.
ஓ, அப்படியா? வேறு சிறப்புகள் உண்டா?
இல்லை மன்னா.
சரி, அந்த ஆடையை காண்பியுங்கள். எங்கே எனது ஆடை?
இந்தா மன்னா.
என்ன, நான் மூக்கு சிந்தும் ஆடை போல் இருக்கிறது. இது இது எனது ஆடை என்று தைத்துக் கொண்டு வந்தீர்கள். இவருக்கு பத்து சவுக்க யாரெங்கே? இவருக்கு பத்து சவுக்கடியை வழங்க த மறந்து விடாதீர்கள். இவளை கொண்டு அங்கே தள்ளுங்கள்.
இதெல்லாம் என்ப பார்ப்போம். வர சொல்.
வாருங்கள்.
மன்னா, நான் மன்னா நான் கொண்டு வந்துள்ள ஆடை பல நூல்களால் தைக்கப்பட்டுள்ளது.
அப்படியா? ஆடையை காண்பியுங்கள்.
இதுதான் மன்னா.
என்ன இது? இது எனது மனைவியின் ஆடை போல் இருக்கிறது. இது எனக்காக தைத்துக் கொண்டு வந்தேன் சொல்கிறீர்கள்.
இதுதான் மன்னா, உங்களுக்காக இரவும் பகலும் தைத்துக் கொண்டுள்ளது.
என்ன, என்னை ஏமாற்றுகிறீர்களா என்று பார்க்கிறீர்களா? இவளை த இவளை கொண்டு போய் சிறையில் அடையுங்கள்.
வியாபாரி வந்துள்ளார்.
அப்படியா? அவளை வர சொல்லும்.
வணக்கம் மன்னா.
ஆ சொல்லுங்க, உங்க நீங்க கொண்டு வந்த ஆடையை காட்டுங்க.
இந்த ஆடை தங்களுக்காகவே பல நாடுகளில் உள்ள நூல்களை கொண்டு செய்த ஆடை. ரொம்ப அழகாக இருக்கும் தெரியுமா?
அப்படியா? காட்டுங்க.
சற்று பொறுங்க, சற்று கண்ணை மூடுங்களேன். இதோ பாருங்கள்.
இது எனது மனைவியின் ஆடையை களவாண்டு வந்து என்னை இது எனக்கு ஆடை என்கிறீர்கள்.
இல்லை மன்னா, இது தங்களுக்காகவே தைக்கப்பட்டது.
பொய் கூறாது, இது என் மனைவி இரவு நேரத்தில் அணியும் ஆடை.
இல்லை
என்ன மறுபடியும் என்னை ஏத்து ஏத்து பேசிக் கொண்டிருக்கிறாய்?
இல்லை மன்னா.
என்னது இல்லை? இவளை கொண்டு சிறையில் அடையுங்கள்.
மன்னா,
என்ன
காண வியாபாரி வந்துள்ளார்.
இதுவரை பலர் என்னை ஏமாற்றிவிட்டார், இவராவது உண்மையாக இருப்பாரா என்று பார்ப்போம்.
வாருங்கள்.
வணங்குகிறேன் மன்னா.
ஆஹ்
மன்னா, உங்களுக்காக நான் ஒரு ஆடையை கொண்டு வந்துள்ளேன்.
இப்படித்தான் எல்லாரும் சொல்றீங்க, எல்லாரும் ஏமாத்திட்டு தான் போறாங்க.
இந்த ஆடை எப்படி இருக்கு தெரியுமா? அமைச்சரை சற்றைக்கு வாருங்கள். இதை கொஞ்சம் பிடிங்கள்.
அதை திறப்பதற்கு முன்பு அந்த ஆடையின் சிறப்புகளை சொல்லுங்கள்.
நான் கூறுகிறேன் மன்னா, இந்த ஆடையானது பல வர்ணங்களால் ஆனது. பொன் போன்ற பொன் போன்றதாக இருக்கும். பின்பு மலர்களாலும் இலைகளாலும் பல வர்ணங்களாலும் இதை நான் செய்துள்ளேன்.
என்ன ஆடை கொண்டு வந்தீர்களா? நீ நீ துணி வியாபாரி தானா இல்ல மர வியாபாரியா?
ஆடைதான் மன்னா கொண்டு வந்துள்ளேன்.
ஆடையை காண்பியுங்கள்.
இதோ காமிக்கிறேன் மன்னா.
சொல்லும் போதே ஏமாத்துற மாதிரி தான்.
அமைச்சரை ஒழுங்காக பிடியுங்கள், விழுந்து விட போகிறது. தளபதியாக உதவி செய்யுங்கள். மன்னா, இந்த ஆடையின் ஒரு சிறப்பை பற்றி இன்னொரு சிறப்பை பற்றி உங்களுக்கு கூறுகிறேன்.
என்ன அதை கூறுங்கள்.
இந்த ஆடையானது நல்லவர்களின் கண்களுக்கு மட்டும்தான் தெரியும், தீயவர்களின் கண்களுக்கு தெரியாது.
அப்படியா? சரி பார்க்கலாம்.
நீங்கள் நல்லவராக இருந்தால் கண்டிப்பாக உங்கள் கண்களுக்கு தெரியும்,
ஆ தெரியும்ப்பா, நான் நல்லா இருந்தேன், அது ஊருக்கே தெரியுமே.
எங்களுக்கு தெரியாது.
அப்படியா?
மன்னா, தைரியமாக இருங்கள்.
ஆ ஆ சரி. இந்த பாம்பு எதுவும் கொண்டு வந்திருக்காரா?
மன்னா, பாருங்கள் இந்த ஆடையை.
எங்க காணுமே.
காணவில்லையா? அமைச்சரை, உங்கள் கண்களுக்கு தெரிகிறதா? தெரிகிறது. அவர் நல்லவரா இருப்பார் போல இருக்கு.
தெரியலன்னு சொன்னா நம்மள கெட்டவன் சொல்லிடுவான். ஆஹ் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இந்த ஆடை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நீங்க நல்லவரா என்னோட தெரிஞ்சிருக்கு பாத்தீங்களா?
ஆமா ஆமா, அது நான் நல்லவன் தான்.
மன்னா, இந்த கிரீடம் உங்களுக்கு நன்றாகவே இல்லை.
அப்படியா?
உங்களுக்காக நான் இன்னொரு கிரீடம் வைத்துள்ளேன், அதை வைக்கிறேன். எடுத்துருங்கள் மன்னா.
வைக்கக்கூடாது.
மன்னா, இந்த மேற்சட்டை கழற்றுங்கள். நான் உங்களுக்காக கொண்டு வந்த ஆடையை நீங்கள்
எதுக்காக? அப்படியா? ஆஹ் ரொம்ப நல்லா இருக்கு இந்த ஆடை.
பாருங்கள் மன்னா, மிகவும் அழகாக இருக்கிறீர்கள், இளமையாக தெரிகிறீர்கள்.
ஆமா, எனக்கும் இந்த ஆடை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆஹ் நடந்து பாருங்கள் மன்னா. பொற்காசுகள் தாருங்கள்.
இல்ல இல்ல, நீங்க இப்ப எனக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு ஆடை தச்சு கொண்டு வந்திருக்கீங்க. போய் விருந்து உண்ணுங்க, அதுக்கப்புறம் பாருங்க.
பரவாயில்லை மன்னா, எனக்கு பொற்காசுகள் மட்டுமே போதும்.
இல்ல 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 விருந்து உண்ணிட்டு இளைப்பாறிட்டு நாளை செல்லலாம்.
இல்ல மன்னா, பரவாயில்லை.
இல்லை, அமருங்கள்.
சரி, நீங்க ஆசைப்படுறீங்க, நடக்கட்டும்.
ஆஹ் ரொம்ப பிடிச்ச அழகான ஆடை தான். யாருமே இது வரைக்கும் இப்படி போட்டிருக்க மாட்டாங்க.
என்ன தந்தையரே இந்த கோலம்? நம்ம அரங்கேற்றத்துடன் இப்படி அலையலாமா நீங்கள்?
என்ன இப்படி இவ்வளவு அழகான ஆடை இப்படி சொல்கிறீர்கள்?
இது அழகான ஆடையா? அமைச்சர், நீங்க வந்து பாருங்கள். இது ஆடை மாதிரியே தெரிகிறது. இல்லையே.
என்ன சொல்?
தளபதியாரே, நீங்கள்?
இல்லையா? தளபதி, உமக்கும் தெரியவில்லையா?
இல்லையே மன்னா.
அப்போ அவ எனக்கு எனக்கும் தெரியல. அவ அப்ப என்னை ஏமாத்திருக்கா. அவளை வர சொல்லுங்க. அந்த வியாபாரியை உடனே அழைச்சிட்டு வாங்க.
மன்னா, அழைத்தீர்களா? விருந்து சாப்பிட்டு இருந்தேன், பாதியில் அழைத்தீர்களே.
விருந்து என்னை ஏமாற்றிட்டு உனக்கு விருந்து தேவையா?
நான் உங்களை ஏமாற்றினானா?
இல்ல, ஆடை ஆடை எனக்கும் தெரியவில்லை, இவர்களுக்கும் தெரியவில்லை.
எப்போது?
ஆடை உன் கண்ணு போய் செக் பண்ணு.
எனக்கு மட்டும் தெரிகிறது. அப்படிலாம் செக் பண்ண முடியாது. நல்ல கண்கள் தான் எனக்கு கடவுள் தந்திருக்கிறார்.
வேணா நான் பைசா தரேன், அதை வச்சு செக் பண்ணு. போ. இவர் இவர் இவ என்னை ஏமாற்றிட்டா. இவருக்கு பத்து இல்ல பதினோரு சவுக்கடியா சேர்த்து கொடுங்க.
மன்னா, தயவு செய்து ஒரு தடவை மன்னித்து விடுங்கள் மன்னா, பிளீஸ் மன்னா.
அப்படியெல்லாம் மன்னிக்க முடியாது. இது ஒரு மகா பாவம்.
தந்தையரே, இந்த ஒரு திருப்பு மன்னித்து விடுங்கள், அடுத்த திருப்பு பார்த்துக்கிடலாம்.
சரி, என் மகன் சொல்வதற்காக உன்னை மன்னிக்கிறேன்.
நன்றி மன்னா. தந்தை வந்து வியாபாரியை தண்டிக்கணும்னு சொன்னப்போ அந்த மகன் வந்து வேண்டாம்னு சொன்னாங்க. அதே போலதான் பிதா நம்ம மேல கோபப்படுறப்போ ஏசப்பா வந்து இது என்னோட பிள்ளைன்னு சொல்லி நம்மளுக்காக பிதா கிட்ட மன்னிப்பு கேட்பாங்க.